தேவரையா வழிகாப்போம், தேவரையா புகழ் காப்போம்.
கொஞ்சம் ஓரம் நில்லுங்க. கொஞ்சம் ஓரம் நில்லுங்க. அவங்கள மட்டும் மறைக்காதீங்க. கொஞ்சம் லைட்டா பின்னாடி போங்க. கொஞ்சம் பின்ன போங்க.
தமிழக அரசையும் அறநிலையத்துறையும் கண்டித்து இன்று தென்காசி மாநகரிலே சிறப்பான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் இசக்கி ராஜா தேவர் அவர்களை தென்காசி மாவட்ட தேவர் சமுதாயத்தின் சார்பாக முதலில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
எதை கொடுக்குறீங்க?
தென்காசி காசிஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரை
சரி.
இன்று மட்டுமல்ல, சுமார் 10 வருடங்களுக்கு மேலாகவே இதற்கு முன்பாக மாவட்ட செயலாளர் இருந்த சிவத்மானன் அவர்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து ஜாதிய வன்மங்கள் நிறைந்து காணப்படுகின்றன.
மணி உள்ளோடி இங்க வா.
சிவத்மானன் அவர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர் பொறுப்புகள் வழங்குவதிலே தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை புறக்கணித்து ஒரு அட்டுழியத்தை இந்த தென்காசி திமுக தெற்கு மாவட்டத்தை தொடர்ந்து செய்து வந்தார். அதன் எதிரொலியாக இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் எங்கிருந்தாலும் முக்குலத்தை பகைத்தால் அவன் பதவி சிறிது என்பதற்கேற்ப இதே புதிய பேருந்து நிலையத்தில் சிவபத்மநாதன் பதவி பறிக்கப்பட்டது என்பது வரலாற்று உண்மை, யாரால் மறுக்க முடியாது. அதேபோல் தற்போது மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றுள்ள புரண்டையைச் சேர்ந்த ஜெயபாலன் அவர்கள் மீண்டும் அந்த வேலையை தொடங்கியிருக்கிறார்கள். ஜெயபாலன் அவர்கள் புரண்டையிலே நகர செயலாளர் தேர்வு வந்தால் ஒரு எளிமையானவர், இவர் ஜாதிய வன்மத்தோடு இருக்க மாட்டார் என்று ஒட்டுமொத்த தேவர் சமுதாயம் கணித்தது. ஆனால் அவருக்கும் அந்த ஜாதிய வன்மம் நிறைந்து தென்காசி அறங்காவலர் நியமனத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக சிறப்பாக பணியாற்றி வந்த நமது சமுதாயத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகி தனது படிவத்தை உள்ளே தொடர்ந்து வழங்கியிருக்கிறார். அவரை நம்ப வைத்து கழுத்தறுப்பதை போல தென்காசி நகர செயலாளர் சாதிர் அவர்களும் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜாதி வன்மன் ஜெயபாலன் அவர்களும் அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த திமுக நிர்வாகியை திட்டமிட்டு கழுத்தறுத்து அதற்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டி இந்த பதவியை அவரிடமிருந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தது என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களிடமிருந்து பறித்திருக்கிறார்கள். அதுபோலவே தென்காசி கோவிலை கட்டி ஆண்ட மாமன்னர் அரியசேகர தேவர் என்ற பராக்கிரம பாண்டியனால் கட்டப்பட்ட ஆலயம் இது. இங்கு தேவர் சமுதாயத்தை முக்கியத்துவம் இல்லை என்றால் இன்னை என்னென்ன நடக்கும் என்பதை அனைத்து சமுதாய தலைவர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அறப்போராட்டம் தொடரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பண்புலி எலந்தி பண்புலி திருமலை குமாரசுவாமி கோயிலிலே அங்கும் இதே ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளார் திமுக மாவட்ட ஜெயபாலன். தொடர்ந்து அவருடைய ஜாதி வன்மத்தை இந்த தென்காசி மாவட்ட தேவர் சமுதாயம் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. மாவட்ட நிர்வாகமே, திமுக மாவட்ட நிர்வாகமே, உளவுத்துறை அதிகாரிகளே, இந்த தேவர் சமுதாயத்தின் எதிர்ப்பு என்று PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மூலம் ஒரு பிள்ளையார் சிலை போடப்பட்டுள்ளது. இதன் விளைவு எங்கு போய் முடியும் என்பதை விரைவில் உங்களுக்கு காட்ட காத்திருக்கின்றோம். இந்த பிள்ளையார் சிலையிட்ட அண்ணன் இசைக்கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல திருமலை குமாரசுவாமி கோவில் சிவகாமி அம்மையார் என்ற ஒரு பெண்மணியால் மரக்குலத்தின் பெண்மணியால் சிவகாமி அம்மாள் அம்மையார் அவர்களால் அந்த கோயில் உருவாக்கப்பட்டது 190 வருடங்களுக்கு முன்பு. அதை அனைவரும் மறந்துட வேண்டும். அன்றிலிருந்து இன்று வரை கோவிலுக்காக நிலங்களையும் உயிர்களையும் பறிகொடுத்து அனைத்து ஆலயங்களும் காத்து வந்தால் இந்த அரசாங்கம் அம்மையார் ஆட்சியில் இருந்த இது போல அக்கிலையும் நடைபெறாது. ஆனால் திமுக என்றெல்லாம் ஆட்சி வருகின்றதோ அன்றெல்லாம் தொடர்ந்து தேவர் சமுதாயத்துக்கு அச்சுறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் என்கவுண்டர்களும் வரலாற்றை அழிப்பதும் போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து காணப்படுகின்றது. இந்த தேவர் சமுதாய மக்கள் அதையும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருட காலம்தான் இருக்கின்றது. இந்த அறங்காவலர் பிரச்சனையின் தீர்வு நாம் வாக்கு செலுத்த வேண்டியது யாருக்கு என்பதை நாம் அனைவரும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். திமுக நிச்சயமாக இந்த அறங்காவலர் குழுவில் யாரை இந்த தேவாரம் புறக்கணித்தாரோ அதே சமுதாயத்தால் தென்காசியிலே நிறுத்தப்படக்கூடிய திமுக வேட்பாளர் தோற்கடிப்பார் என்பதை அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அண்ணன் சொன்னது போல திமுகவில் கரைவேட்டி கட்டி வெள்ளச்சட்டை போட்டு காலையில் சந்தனம் குங்குமம் பட்டு வைத்துக் கொண்டு பெரிய பெரிய மீசை வைத்து நான் தேவர் என்று சொல்லி தேவானன் பின்னாலும் சிவபெருமான் பின்னாலும் செல்லும் தேவமார்களே, இன்று ஒரு தேவமாருக்கு அறங்காவலர் பதவி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் உங்கள் கதை உண்டு உங்கள் வேலை உண்டு சென்று கொண்டிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட நபரை யாரும் கண்டுகொள்வதில்லை. இதே நிலைமை நாளை உங்கள் பொறுப்பிற்கும் வரலாம். உங்களை வளரவிடாமல் தேவபாலன் தடுப்பார் என்பதற்கு நிச்சயம் உங்களை தடுப்பார், உங்களை வளரவிட மாட்டார் என்பதை கருத்தில் கொண்டு ஒற்றுமையாக திமுக உங்களுக்கு தான் நீங்க வந்து போராடிட்டு இருக்கோம். திமுக பிரச்சனாலும் அதிமுக பிரச்சனாலும் bjp பிரச்சனாலும் தேவ சமுதாயத்தின் தலைவர்களாக வீதிக்கு வர வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
என்றுமே தலைவர்கள் அனைவரும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். திமுகவில் பயணிக்கக்கூடிய மீசைந்த தகவல்களுக்கு மறுபடியும் சொல்கின்றேன், நீங்கள் கரை வேட்டி கட்டி வெள்ளச்சட்டை போட்டு மான மரியாதை செய்ய வேண்டும் என்றால் ஒற்றுமையோடு செயலாற்றுங்கள். நமது சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு வரும்பொழுது ஒரு போட்டியின் கீழ் நின்று மாவட்ட செயலாளர் இருந்தாலும் சரி, மாநில நிர்வாகிகள் இருந்தாலும் சரி, முதல்வரானாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, சமுதாயத்துக்கு ஒரு பாதிப்பு வரும்போது ஒற்றுமையாக செயல்படுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவநாம மாதா.